எங்கள் வீட்டுக்குள்ளேயுமே நேற்று நைட்டு தண்ணி வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், வெளியில் தென்காசியில் பயங்கரமாக மழை பெஞ்சிட்ருக்கு. எங்கள் வீடை சுற்றி ஃபுல்லாக தண்ணி. எங்கள் வீட்டுக்குள்ளேயுமே நேற்று நைட்டு தண்ணி வந்துருச்சு. உண்மையை சொல்லணும்னா நேற்று ஃபுல்லாக நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது வீட்டு ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக தண்ணி, மேலே வரல, கீழே ஃபுல்லாக தண்ணி. ஸோ உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா சரி மழை பெஞ்சிட்ருக்கு. மோஸ்ட்லி தங் தென்காசியில் வந்து முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு வந்ததெல்லாம் இது வந்து பயங்கரமாக பெய்யுது இந்த மழை. எங்கள் வீட்டை ஃபுல்லாக சுற்றி பனிமூட்டம் தான் இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பனிமூட்டம் தான். வீடை ஃபுல்லாக சுற்றி ஒரே பனிமூட்டமாக தான் இருக்குது. கீழே ஃபுல்லாக தண்ணி. இதோ இந்த சைடு ஃபுல்லாமே தண்ணி. இந்த கார் நிற்கல அந்த சைடு முன்னாடி ஃபுல்லாமே தண்ணியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பனிமூட்டம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் டே விளாக் தான் எடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் நம்மளோட சாரீஸ். தோ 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 எல்லாமே நம்மளோட சாரீஸ் தான். ஸோ இதில் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம சாரீ கண்டிப்பாக கொடுப்போம் உங்களுக்கு.
காலையில என்ன சாப்பிட்டீங்க மேடம்?
காலையில் வந்து ரவை தோசை நம்ம சாப்பிட்டோம். நான் ஒரு தோசை சாப்பிட்டேன், தம்பி சாப்பிட்டு மிச்சம் வச்சு அரை தோசை கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ம். ம்.
லெச்சு வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டாங்க. ஸோ மதியம் ரவை தோசை தான் ரெண்டு தோசை சாப்பிட்டாங்க.
ரவா தோசை.
இப்போ மதியானத்துக்கு வந்து தேங்காய் சாதம் வந்து அம்மாவை பண்ண சொன்னேன்.
சாப்பிட்டுட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்கோம். நான் ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன். ம்.
தேங்காய் சாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு. ஓகே அப்படின்னாங்க அம்மா. அப்புறம் வேறு என்ன, இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் இருந்துச்சு நமக்கு, ஒரு ஃபோட்டோ ஷூட் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டோர் ப்ரொமோஷன் இருந்துச்சு இங்கே லோக்கல்லே தான். அது இப்போ என்னாச்சுன்னா இங்கே மழை பெய்கிற காரணத்தினால் அது இப்போ வந்து ஒரு ப்ரமோஷன் வந்து திங்கக்கிழமையும் இன்னொரு ப்ரமோஷன் வந்து பதினெட்டாம் தேதியும் இதாக இருக்குது.
தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நீ மாலை போடுற அன்னைக்கு தான்டா,
சரிப்பா.
அதனால காலையில் மாலை போட்டுட்டு சாயங்காலமே ப்ரமோஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஸோ சாரீ வந்து நிறையா நிறையா பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னும் நிறையா சாரீஸ்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் ஸ்டாக்ஸ் இருக்குது. மோஸ்ட்லி எல்லோரும் விரும்புகிற ப்ளவுஸ் சாரியுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா சாரீ, இதான் சாரீ. பார்ட்டி வேர் சாரீ, ஃபுல்லாக செம்மையான ஒரு party wear look saree. And முந்தியில் வந்து குஞ்சம் வச்சு வந்திருக்கு. ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக நெட்டட் ஒர்க் வச்ச ப்ளவுஸு அண்ட் ஒர்க் எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் மட்டும் ஒன்று ஒரு ஒரு கலர் மட்டும் எடுத்திருக்கேன், அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் காமிச்சது வந்து லாவெண்டர்.
இது வந்து ஒரு மாதிரி காப்பர் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விதமான ஒரு க்ரீம் கலரில் இருக்குது, பிஸ்கட் க்ரீம் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து வந்து இது வந்து ஒரு பிங்க் கலர், பேபி பிங்க்ல பிங்க் கலர் இருக்குது. எல்லாமே பார்ட்டி வேர் தான். அண்ட் பிஸ்தா க்ரீன், இங்கே பாருங்கள், பிஸ்தா க்ரீன் கலரில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் சாரீ வந்து நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு பீஸ் எட்டு எட்டு கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட ப்ளவுஸ் பீஸு.
மேலே பாக்ஸ் பீஸு.
ஸோ என்னோடய சேனலில் ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு நான் போடுறேன். இன்றைக்கி எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக இன்றைக்கி எடுத்து போடுறேன். நான் கேட்குறீங்க சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து கேட்டிருந்தாங்க, நேற்று நம்ம போட்டிருந்ததில் கேட்டிருந்தீங்க. அதனால கலர் நிறையா மூணு மூணு கலர் ஒரு ஒரு பீஸ்லேயே இதுலேயே மூணு கலர் இருக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் ஒரு ஒரு கலர் வச்சு ப்ளவுஸ் சாரீ மட்டும் உங்களுக்கு எடுத்து நான் இன்றைக்கி என்னோடய சேனலில் போட முடிஞ்சால் கண்டிப்பாக போடுறேன். ஸோ கீழே நம்பர் கொடுக்கேன், மிஸ் பண்ணாமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நான் காட்டின சாரீ மாதிரி ப்ளவுஸ் சாரீ எல்லாமே இருக்குது, காட்டன் சாரீ இருக்குது, பூனம் சாரீ இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், காட்டன் சாரீக்கு வந்து ஒரு இது காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காட்டன், இந்த மாதிரி காட்டன் தான் மோஸ்ட்லி நான் கெட்டுவேன். அதே மாதிரி காட்டன் தான் நான் கெட்டுற சாரீ தான் மோஸ்ட்லி கேட்குறீங்க. அதனால அதே மாதிரி நம்ம வந்து கலர் வெரைட்டிஸ் வந்து நிறைய பூ போட்ட மாடலில் காட்டன் சாரீ இறக்கியிருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான். பூனம் சாரியுமே நம்ம கிட்ட இருக்குது. பூனம் சாரீ வந்து கொஞ்சம் நிறைய இறக்கியிருக்கோம் நம்ம. ஒரு வாட்டி பூனம் சாரீ ஃபஸ்ட்டு போட்டோம், இந்த வாட்டி பூனம் சாரீ வீடியோவே போடல. அப்புறம் காட்டன் சாரிலே பாப் பேக் பீஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பேக் பீஸ் இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செம ராயலாக இருக்கும் இந்த காட்டன் சாரீ.
லினன் காட்டன் சாரியா
இங்கே பாருங்கள், வித்து ப்ளவுஸோடு தான் வருது எல்லாமே. இது பேக் பீஸு. உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே ரொம்ப லைட்டடாக மைன்யூட்டாக கொஞ்சம் கெட்டுறதுக்கு வந்து நல்லா ரிச்சாக இருக்கிற மாதிரி கலர்ஸ் தான் மோஸ்ட்லி தேடி தேடி நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ நிறைய காட்டன் சாரீ, பூனம் சாரீ, அப்புறம் வந்து பார்ட்டி வேர் சாரீஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ சாரீ வந்து இவ்வளோ தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கீழே மெசேஜ் பண்ணுங்கள்.
வந்திருக்கா மேலே. சிரிச்சிருவீங்களே. நித்யக்கு வந்திருக்காங்க. தர்சன் வந்து வெளியில செம பனி வந்துருவாங்க.
தர்சன் தான் இப்போ வந்துடுவான். இங்கே பாருங்க, இவனை
மேலே வந்தனால வந்துருவான். இவனுக்கும் உடம்பு சரியில்லை, தர்சனுக்கும் உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை, அவன் சொட்ரு போட்டு விட்டு அழுதுட்டான் தர்சன்.
நித்துக்குட்டி நித்துக்குட்டி என்ன
மாமா எங்க இருக்காரு? உங்க மாமா, உங்ககிட்ட மாமா எங்க?
என்ன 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 விளையாண்டுட்டு இருக்காரு.
ரித்து வந்து மாடிக்கு எப்படியாச்சும் தூக்கிட்டு வந்துடுறேன் விளையாடுறதுக்கு. கீழே ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா.
பொழுதுபோக்குக்கா பொழுதுபோக்குக்கா
ஆ பொழுதுபோக்குக்குன்னு இல்லை, சும்மா தூக்கிட்டு வந்தேன். எப்படி கத்துது பாருங்க உட்கார வச்சதுக்கு.
என் மேலே தூக்கு, உட்கார வச்சதுக்கு கத்தும், தூக்கிக்கிட்டே திரியணும்.
அம்மே
மதியம் என்ன தேங்காய் சாதமா?
மதியம் தேங்காய் சாதம் சிக்கன் வாங்கிட்டு வந்துருக்கு. ஸோ நாளையோட எல்லாம் வீட்டெல்லாம் கழுவி விட்டுறணும்.
அப்பா
வீட்டெல்லாம் கழுவி தொடச்சி எல்லாத்தையும் இது பண்ணி கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறணும். வச்சுட்டு நாளை கழிச்சு மாலை போட போகிறோம். ஸோ நாளை கழிச்சு மாலை எப்படி போட போகிறோன்னே தெரியல. ஏன்னா ஃபுல்லாக மழை.
ஏன் அங்கே கோயில் போக முடியாதோ
ஏன்னா அந்த நமக்கு மாலை போடுற கோவில்லே பார்த்தோன்னா வெள்ளம்,
தெரியல, போய் பார்ப்போம்.
தண்ணி ஃபுல்லாக. வேணா ஒரு வாட்டி வேணா லட்சம் போய் பைக்கில் அங்கே போக முடியாது,
இல்லாட்டி இங்கே போய் போடுவோம். திருமலை கோயிலில், முருகர் கோயில் தானே அதுவும்
பார்க்கலாம். இங்கேயே பனி, நம்ம வீட்டுக்கு வெளில பத்தியா கீழே ஹால் ஃபுல்லாக பனிடா.
தெரியுது. இல்லை நம்ம மேலே அங்கே போயிட்டு அப்படியே போட்டு வந்துடலாம். இல்லாட்டி மார்கழி என்னையா என்ன?
அப்போ அப்பாட்ட கேட்போம்.
சரி, நாளைக்கு நாங்கள் மாலை நாளை மறுநாள் மாலை போட்டுருவோம் கண்டிப்பாக. நல்ல ஒரு வேண்டுதலோட தான், வீடு கட்டுற வேண்டுதல் வேறு என்ன, நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் மாலையே போடுறேன். ஸோ எல்லாருமே நல்லா இருப்போம். ஓகே.
ஸோ இந்த வாட்டி வந்து அத்தை மாமா அக்கா மச்சான் வந்து கூப்பிட முடியாது. ஏன்னா செகண்ட் டைம் தான் மாலை போடுறோம். நம்ம வந்து சொல்லிடுவோம் ஒரு இதுக்கு வந்து இன்னைக்கு நாளைக்கு மாலை போடுறோம் அப்படின்னு சொல்லி எல்லாட்டையும் சொல்லிடுவோம். நம்ம ஆட்டாத போனை சொல்லிடுவோம் நம்ம. ஸோ இப்போ வந்து தேங்காய் சாதம் கீழே ரெடி ஆகிட்டு இருக்கு, சிக்கன் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்
வேற வேற அவ்வளோதான், சிக்கன் தான். இன்னைக்கு லட்சுமி வந்து சிக்கன் எடுப்போம்னா சிக்கன்லாம் வேணாம்ப்பா தேங்காய் சாதம் எடுப்போன்னேன். அப்பா போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க லட்சுமி கேட்டான்ட்டு உடனே.
சரி ஓகே, போய் சாப்பிடுவோம்னா மதியம் ரெடியான பிறகு.
இதுக்கப்புறம் சாப்பிட்லாம்.
நித்துக்குட்டி சாப்பிட்றீங்களா?
ஸோ வெளியில வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டினோம்.
சாப்பிடல நித்துக்குட்டி சாப்பிட்றீங்களா? சாப்பிடலையா? சாப்பிடுங்க.
இது யாரு புள்ள? அத்தை புள்ள. இது அத்தை புள்ள. என்னடி அத்தை பிள்ளையா நீங்க? இவனுக்கு கை இப்படி கொடுத்தோன்னா வாயில வைக்கான், எதனாலும் வாயில வைக்கான். அதெல்லாம் இன்னும் என்ன, இவன் எதை கொடுத்தாலும் தர்ஷன் பிடுங்கிடுவான். அது எல்லா சின்ன பிள்ளைங்கள்ட்டையும் உள்ள ஒரு மென்டாலிட்டி தான். ஸோ இவன்கிட்ட எதை கொடுத்தாலும் பிடுங்கிட்டு போயிடுவான்.
நித்விக்கு நித்விக்கு என்னையா?
ரித்து, இவன் ஃபுல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யுவன் ரித்விக்.
நான் நித்விக்கு தான்.
நாங்கள் வந்து செல்லமா ரித்து, ரித்து குட்டி, ரித்விக் அப்படின்னு தான் கூப்பிடுவோம்.
நீ யாரு குழந்தைன்னு கேட்பாங்க அடுத்து தெரியாதவங்க.
யுவன் என்னோட கூட பிறந்த அண்ணனோட பையன், என்னோட பையன், என்னோட மருமகன். என்னை பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா இவனுக்கு தான் கெட்டி வைப்பேன். என்னடா என்னடி அழகு பிள்ளை, என் தங்க பிள்ளை இது, இது என் செல்ல பிள்ளை. தர்ஷன் மாதிரி இது ஒரு புள்ள எனக்கு. என் தங்கம். இங்க பாருங்க. ஆ இங்க பாரு கிள்றான்டா என்ன. என்ன சாதம்?
தேங்காய் சாதம், சிக்கன் பொரியல், அப்புறம் வந்து சிக்கன் குழம்பு, அப்புறம் அப்பாவுக்கு வந்து தனியாக புளிக்குழம்பு, சோறு எல்லாம் வைக்கிறோம்.
அப்புறம் வேற வறுவல், வேற சோறு, புளிக்குழம்பு.
உங்கள் அண்ணி காய்கறி எல்லாம் நறுக்குறாங்க.
ஓகே ஓகே, நாங்கள் வீடியோ எடுக்கோம்.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீடியோ எடுத்துட்டு இருக்கோங்க.
ஸோ தேங்காய் பால், தேங்காய் பால் எடுத்தாச்சு.
சமைச்சு முடிச்ச பிறகு பார்க்கலாம்.
இது வந்து தனியாக சிக்கன் மட்டும் வெந்துக்கிட்டு இருக்கா.
ஆமாம், தொக்கு.
சிக்கன் தொக்குக்கு சிக்கன் மட்டும் வெந்துட்டுருக்காங்க. அண்ணி வந்து வெஜிடபிள்ஸ் பல்லாரி வெட்டிட்டு இருக்காங்க.
பல்லாரி.
தேங்காய் சாதத்துக்கா?
ம், தேங்காய் சாதத்துக்கு.
தேங்காய் பால்.
எல்லாரும் உன்னோட சமையல் வீடியோ கேட்காங்க பானு. ஆ நீ சமைச்சு ஒரு நாள் போடுவோன்னே.
என்னோட சமையல் வீடியோ கண்டிப்பாக
அப்புறம் அண்ணி சமையல் வீடியோ வந்து அண்ணி சேனலில் வரும் ஒரு நாள். என்ன நீ? ஆமாம், அண்ணி வந்து வீடியோ போடணும் ரெகுலராக.
போடுவோம் போடுவோம் கண்டிப்பாக இன்னொரு நாள் போடுவோம். அடுத்த வந்து நாங்கள் வந்து மாலை போட்டுருவோம்.
ஆமாம்,
அதனால் எல்லோரும் வந்து
டெய்லி வரத வீடியோ, சாப்பாடு வீடியோ எடுத்துருவோம்.
வேறு வீடியோ, ஆமாம், சாப்பாடு வீடியோ.
என்னம்மா?
இந்த இது
அண்ணி இந்த வாட்டி மாலை போடுறாங்க. இதில் மிக்சியில் இதில் வச்சிரு, இதில் வச்சிரு, தண்ணி தானே இருக்குது அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம் எல்லாரும் ஆமாம்
அண்ணி இந்த வாட்டி மாலை போடுறாங்க. என்னையும் தவிர எல்லாரும் போடுறாங்க. ரித்விக்கும் என்னையும் தவிர.
ஆமாம்.
அடுத்து ஒரு வருஷம், ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆயிடுச்சுன்னா ரித்து போட்டுருவான்.
சுந்தர் சுந்தரம் போடல அந்த வருஷம்.
ஆமாம், சுந்தரம் போடலாம். ஆமாம், அவன் வந்து அங்கே இருக்கான்.
ஆமாம், அடுத்த வருஷம் தான் அவனும் போடுறான்.
ஸோ சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அதனால் இந்த வட்டம் வந்து அவங்க தங்கச்சி, அண்ணன், மருமகன் மூணு பேரும் போடலை.
ம்
ஆமாம், சொல்லி வச்ச மாதிரி இருக்காங்க.
எஸ், நான் மூணு பேர் போடல. ஆமாம், நான் வந்து புது வீடு கட்டிட்டு போடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன் முருகருக்கு.
ஆமாம், அடுத்து ம் போவோம், நாங்கள் எல்லாரும் குடும்பத்தோடு போவோம் கோயிலுக்கு.
நல்லதே நடக்கட்டும்.
எல்லாரும் வருவாங்க.
எஸ், மாலை மட்டும் போடல.
மாலை மட்டும் மூணு பேரும் இல்லை.
போன வாட்டி நானும் அம்மாவும் சேர்ந்து போட்டோம் மாலை.
ஆமாம்
ஆமாம்
ஆமாம், ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போனோம்.
ஆமாம். இந்த வாட்டி நியூ இயருக்கு வந்து ஆண்டாள் கோயிலுக்கு போவோமா? எங்கே போகலாம்?
ஆண்டாள் கோயில் தான் போனோம்.
ஆண்டாளுக்கே போவோம். எங்களுக்கு கல்யாண கோயில் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
ம்
ஸோ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு
ஏன்னா வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது கருட பகவான் வந்து மேலே வந்து வட்டமிட்டுருக்காரு.
வந்துட்டார் பெருமாள்.
அதனால கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு தான் இந்த வட்டம் நாங்கள் எல்லாரும் போக வேண்டியிருக்கு. அதோட என் பேர பிள்ளை ஃபஸ்ட் டைமாக கூட்டு போனதே இல்லை.
அவன் போனதே இல்லை ரித்துவை.
ரேத்துவிக்கு கொண்டு கூட்டு போனதும் இல்லை. தர்சம் போயிருக்கான்.
தர்சன் போயிருக்கான்.
ஆமாம், அதான் தர்சம் போயிருக்கான்.
தர்சன் ஒரே ஒரு வாட்டி போயிருக்கான்.
ஆனால் அந்த வட்டம் எங்கள் பேர பிள்ளைய கூப்பிட்டு போவோம், கண்டிப்பாக போவோம்.
ரித்துவை கூட்டிகிட்டு அங்கே போவோம். ஸோ தேங்காய் பால், இது கட்டி பாலா மொதல் பால்.
ம் இந்த முதல்
அடுத்து இன்னொரு வாட்டி மிக்சியில் அரைக்கணுமோ என்ன பண்ணுவா?
இல்லை, இது தனியாக எடுத்து வச்சுட்டு இது மிக்சியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு வைக்கணும்.
தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வைப்பேன். ஸோ தேங்காய் பால் சாதம்.
தம்பி வந்துடும் நினைக்கிறேன்.
மேலே மேலே லட்சுமி இருக்கான்.
ம்.
தர்ஷ்குட்டி மாடிக்கு இப்போ தான் தூக்கிட்டு வந்தேன். அவனுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ தர்ஷ்குட்டி வந்து டேபு தான் ஃபுல் டைம் எப்போ வந்தாலும் டேபு தான். இந்த டேபை பற்றி கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த டேப் என்ன கம்பெனி, எத்தனை ரூபா, பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நீங்கள். அது ஆக்சுவலி ஃபோன் கேஸ் அந்த மாதிரி நம்ம போட்டுக்கோம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக. இந்த ஃபோன் கேஸே ரெண்டாயிரரூவா கிட்ட வந்துருச்சு. டேபு கேஸே ரெண்டாயிரரூவா கிட்ட வந்துருச்சு. தர்ஷா ஹாய் சொல்லு வீடியோவில், இங்கே பார்த்து சொல்லுங்க. பட்டு இங்கே வீடியோ பாரு, இங்கே அம்மா பார்த்து ஹாய் சொல்லு. சரி, என் டேப்ல வந்து இங்கே பாருங்க, சினிமா பாட்டு அந்த மாதிரி எதுவுமே பார்க்க மாட்டான் தம்பி. அனிமல்ஸ் பார்ப்பான், ரைம்ஸ் பார்ப்பான். இது பார்த்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டான்னு சொல்லலாம் தம்பி. இது எந்நேரம் பார்த்தாலும் இதே பார்த்துக்கிட்டு இருக்கான். பட் இருந்தாலும் இதை பார்த்து நிறைய விஷயம் அவன் கற்றுக்கிட்டான். அது வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயம்லாம் அவன் சொல்லும் போது எங்களுக்கு அப்படியே ஷாக்கிங்காக இருக்கும். என்னடா லட்சுமா இங்கிலீஷ் இங்கிலீஷ்லலாம் பேசுவான். இதோ இப்போ லட்சுமி சொல்லுவாங்க அதை பற்றி
ஆமாம், இங்கிலீஷில் பேசணும். அவன் சில விஷயம் நல்லா பண்ணுறான், பண்ணட்டும், அதை சொல்லக்கூடாது.
இங்கிலீஷில். ஆமாம். ஸோ அந்த டேப் என்ன கம்பெனிடா?
பண்ணுறத பண்ணட்டும் புள்ள. டேப் என்ன கம்மின்னு தெரில. இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா வந்துச்சு. இது பாக்ஸ் கூட மேலே கிடக்கு.
அது ரெட்மியும் ரியல்மியோ ரெட்மியோ ரியல்மியோண்ணே
ஏ ரியல்மி இல்லை, இது வேற.
வேற டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாதுன்னு அதுக்கு நம்ம இஎம்ஐயில் தான் போட்டோம்.
ஆமாம்,
இஎம்ஐ வந்து முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி அப்பா தான் எடுத்தாங்க இதை, நம்ம எடுக்கலை.
அவரே கச்சேரிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
எங்கள் அப்பா வந்து அப்பாவுக்கு கச்சேரிக்காக எடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்ததும் பேரங்கையில் கொடுத்துட்டாரு எங்கள் அப்பா. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா கையில் கூட கொடுக்க மாட்டேங்கான். ஆனால் எங்கள் அப்பா இஎம்ஐ, எங்கள் அப்பா தான் ஃபுல்லாக இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்காரு. எங்கள் அப்பா கையில் கூட கொடுக்கல. ஸோ தம்பிக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்து நம்ம இந்த இதை பாருங்க, இப்படி நிப்பாட்டி வச்சுக்கலாம். ஃபோன் கேஸுமே மாற்றிடுச்சார் அம்மா மா. இதோ பாருங்க, எலிஃபென்ட் தான் பார்ப்பார் ஐயா. ஸோ தர்சனை வந்து இந்த வருஷம் ஸ்கூலில் சேர்க்கணும் நம்ம. மூணு வயசு பிறந்ததுமே பார்ப்போம். அதெல்லாம் நினைக்கும் போதே பக்கு பக்குங்குதுடா. இவன் உட்காந்து கேம் விளாண்டுட்டு இருக்கான் பாருங்க, எனக்கு டென்ஷன் ஆகுது. இடியட்ஸ். ஏய் man, Okay man.
Okay man. ம்,
ஆஹா, ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மா இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் போட்டு நல்லா மிளகு பொடி போட்டு நல்லா சூப்பரான சிக்கன் வச்சுருக்காங்க. ஸோ சிக்கன் சாப்பிட்டாச்சு. சின்ன வெங்காயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் உள்ள சின்ன வெங்காயம் தேங்காய்லாம் குட்டி குட்டியாக வெட்டி போடுவாங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மா சமையல் நிறைய பேர் கேட்டீங்க, கண்டிப்பாக வரும். நம்மளோட சேனலே வரும், இல்லாட்டி என்னோட சேனலில் போட முடிஞ்சால் கண்டிப்பாக போடுறேன். முப்பது நாள் முப்பது முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் விரதம் இருக்க போகிறோம் நம்ம முருகருக்காக. எங்கள் அப்பன் எங்கள் அப்பன் முருகன் திருச்செந்தூர், அந்த மாதிரி திருச்செந்தூர் ஆண்டவருக்கு வந்து நம்ம விரதம் இருக்க போகிறோம். மாலை போட்டு என்ன த என்ன ரித்விக்கு எங்கள் அண்ணன் மூணு பேரும் தவிர எல்லாரும் மாலை போடுறாங்க இந்த வாட்டி. ஸோ அதனால இந்த வாட்டி மிக சிறப்பாக அமைய எல்லாருக்காகவும் கண்டிப்பாக நாங்கள் வேண்டிப்போம். குழந்தை இல்லாதவங்களுக்கு, வீடு இல்லாதவங்களுக்கு, எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் எப்பயுமே வேண்டது தான், எல்லாரும் நல்லா இருக்கணும்ட்டு. சிக்கன் எப்படிடா இருந்துச்சு சிக்கனு?
சூப்பராக இருந்துச்சு.
இங்கே பாருங்க, அவன் சாப்பிட்டு எலும்பு நாய்க்கு போ, பைரவனுக்கு போடு.
அது நாய்க்கு போட்டுருவோம்.
இன்னைக்கு வந்து தேங்காய் சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி. எங்கள் அப்பாவுக்கு மட்டும் வெள்ளை சோறு, புளி குழம்பு.
தர்ஷ்குட்டி வந்து தூங்கிட்டான் படுத்து. இப்போதான் தூங்குறான் தம்பி கரெக்டாக. இப்போ சாப்பிட்டுட்டு போய் தான் எங்களோட மதியான சாப்பாடு. என்னடி தங்கம்?
மாடிக்கு வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு கிளைமேட்டு ஃபுல்லாக இங்கே பாருங்க, அதெல்லாம் நல்லா தெரியும்.
ஐயோ பனி மூட்டமா இருக்கு. ஸோ இப்போ தமிழ்நாடு பூ பூராமே இப்படிதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், செம்ம குளிர்.
ஐயோ இங்க வா லட்சுமா,
தென்கா தென்காசியில் தென்காசியா அது அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குல்ல.
ஆமாம்,
சோ ஜூம் பண்ணி காட்டு. அதான்
ஃபுல்லாக பனி தான்.
பாருங்க. உங்களுக்கு கேமரால கிளியரா தெரியுதா இல்லையான்னு தெரியல. ஆனா ஐயோ நேர்ல வந்து எனக்கு கண்ணு மங்கா ஆயிடுச்சு.
இப்போ திருமலை கோயிலுக்கு போனால் சூப்பராக இருக்கும். இல்லை
வேற லெவல்ல இருக்கும். டேய் பனியா இருக்கும்டா,
பனி அங்கே மேலே நல்லா இருக்கும். கோயில் இங்கேருந்து பார்த்தா தெரியாது. ஆனால்
தெரியாது. இங்க இருக்கு, இந்த சைடு இருக்கு.
சாயங்காலம் இதே ஆறு மணிக்கு நாங்கள் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா வேற மாதிரி இருக்கும். சாரல் விழுந்துட்டு தான் இருக்குது, மழை பெஞ்சிட்ருக்கு.
மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
இங்கிட்டு தென்காசி சைடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. செங்கோட்டை அப்புறம் குற்றாலம் அந்த சைடு தான் ஃபுல்லாக
குற்றாலம் தென்காசிலையுமே ஒரு சில இடத்துல வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்சு.
தண்ணி போயிருக்கு.
நமக்குமே கா முந்தா நேத்து நைட்டு வந்து மழை பெஞ்சு அந்த ஓட்டை இருக்கு, இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஓட்டை கீழே இருக்கு.
ஜன்னல் வழியா
இந்த இந்த மாதிரி ஓட்டை கீழே இருக்கு பெருசா நீளமா. அதுக்குள்ள வந்து தண்ணி படிக்கட்டு வழியா வடிஞ்சு கீழே வந்து மெத்த பூரா நனைஞ்சிருச்சு.
நிறையா ஃபுல்லாக தண்ணி தாங்க இருக்கும். வீடு ஃபுல்லாக மழை.
ஐயோ இங்க பாருங்க, என் இடுப்பு ஒசரத்துக்கு தண்ணி நிக்கி காப்பாத்து.
உன் இடுப்பு தண்ணி இருக்கா? மழை வருது.
சூப்பரா இருக்கு. எல்லாரும் சேஃபா இருங்க. நிறைய பேர் சேஃபா இருக்கீங்களா? நிறைய பேர் கேட்டீங்க. சேஃபா இருக்கோம், நல்லா தான் இருக்கோம்.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் நாங்கள் மேட்டில் தான் இருக்கோம்.
ஆமா
கீழே தான் ரொம்ப பள்ளம். இது மதுரை ரோடு மேடாக தான் இருக்கும். கீழே தான் ரொம்ப இதாக இருக்கும்.
இப்படி சவடியா இருக்கு.
வண்டி போயிட்டு வந்தாலே அப்படி தான் இருக்கும். சரி, மழை வருது. அரளு, இன்னைக்கு பொழுதுபோக்கு என்ன தெரியுமாங்க? எங்களுடைய செல்லு நோண்டுறதாங்க எங்கள் பொழுதுபோக்கே ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒர்க் பார்க்கவே கரெக்டாக இருந்துச்சு எனக்கு டைம். சேரீ எல்லாம் போட்டுகிட்டே இருக்கோமா, சேல் ஆகிட்டே இருக்கா.
இப்படி ரொம்ப மோசமா இருக்குடா ரோடு.
ஆமாம், வண்டிலாம் எடுத்துகிட்டு போக முடியாது இப்போதைக்கு எங்கேயும்.
இல்ல சொல்றேன்.
நாளை மண்
ஐயோ வண்டி உட்காந்துறாதா?
தெரியல. சரி அருள், இந்தா. சரி, அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்புள்ஸ் லெக்சருள். பாய் பாய்.